ஹலோ, வணக்கம். ஹலோ, வணக்கம். இன்றைக்கி வந்து பிள்ளையார் எடுக்கிறாங்க. அதனால் பிள்ளையாரை வந்து நம்ம எந்த அளவுக்கு உள்ளார நினச்சி நம்ம ஏதாச்சும் நம்ம எனக்கு வந்து மன திருப்திக்காக நீங்கள் எதையாச்சும் நினச்சிருந்தீங்கன்னா அவங்க மனசை குளிர வைக்கிற மாதிரி நான் இன்றைக்கி பால் பாயாசம் செஞ்சு கொடுத்து பிள்ளையார் தண்ணியில் விட்றதுக்கு எடுத்துகிட்டு போக போகிறாங்க. நல்லா பால் பாயாசம் செஞ்சுருக்கேன். நீங்கள் பாருங்கள், நீங்களும் வாங்க, சாமி கும்பிடலாம், பால் பாயாசம் சாப்பிட்லாம் வாங்க. பாயாசம் பால் நல்லா காயுது. இந்த பால் எடுத்து ஊற்றி அப்படியே நெய் போட்டு தாளித்து இறக்கி வச்சிட வேண்டியது தான். முந்திரி திராட்சை போட்டு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் இதே மாதிரி செஞ்சு வீட்டில் சாப்பிடுங்க.